Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான குபேரப்பட்டு சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான கலெக்ஷன் வந்திருக்கு அண்ட் செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். அடித்தூள் ஆஃபர் தான் இன்றைக்கெல்லாம் நம்ம கொடுக்க போகிற சாரீஸ் எல்லாமே. சூப்பரான கலெக்ஷன் அண்ட் சூப்பரான ப்ரைஸ், ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். சூப்பரான எல்லோ வித் ரெட் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி குபேரப்பட்டு சாரி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு சாரி வந்துட்டு டபுள் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடுது, போத் சைடுமே பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும் அண்ட் ப்ளவுஸும் வந்துடும். அழகான ரிச் ரிச் பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸுங்க. ரெட் கலரில் அழகாக இருக்குங்க சாரி. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பட்டு சாரி லுக்கு கொடுக்கும் இந்த கலெக்ஷன் வந்துட்டு. இந்த கலர் வந்துட்டு சூப்பர் கலர் காம்போ உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சாஃப்டி குபேர சில்க் தான் உங்களுக்கு. சாரி நம்பர் கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரீஸ் அண்ட் பியூட்டிஃபுல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் 550 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. Other ஸ்டேட்னா extra ஆகும். ஒரு சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 550 ஒரு சாரி எடுத்திங்கன்னா, இதுவே ரெண்டு சாரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஷிப்பிங் சார்ஜில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. 550 ஒன்லி. சாரி நம்பர் 2 அழகான ஒரு ராயல் ப்ளூ, அழகான அதுக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் வந்துடுது. சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லும் சேம் அதே மாதிரி வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது பிங்க் கலரில் அண்ட் ரிச் ரிச் பல்லு வந்துடும் சாரிக்கு. 550க்கு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் செம்மையான ஒரு சாரி தான் இது. பல்லு பியூட்டிஃபுல் சாரி, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. செம்ம ஆஃபர் ப்ரைஸுங்க இதெல்லாம். ரொம்ப அழகான ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அட்டகாசமான கலெக்ஷன் குபேரப்பட்டு saree number 2. Saree number 3 அழகான ஒரு ஆரேஞ்ச் வித் ஒரு பர்பிள் கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஆரேஞ்ச் வித் பர்பிள் கலர் டாப்பில் வந்துட்டு செல்ஃப் டிசைன்லேயே வந்துடுது உங்களுக்கு பார்டர். வீடியோவில் உருவம் இருக்கான்னு பாருங்கள். உருவம் தெரியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உருவம் விரும்பாதவங்களா இருந்தால் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க, கிளாரிஃபை பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது, ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. சூப்பரான ப்ளவுஸ் இதுதான், ரொம்ப அழகான ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி வந்துட்டு உங்களுக்கு நல்ல வல்ல வல்லன்னு கொள்ள கொள்ளன்னு சூப்பராக இருக்குங்க. குபேர சில்க்னாலே நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் மேட்சிங்காக கொடுத்துறாங்க. சாரி நம்பர் 3 கண்டிப்பாக நீங்கள் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 4 நல்ல ஒரு dark wine colour with blue கலரில் சூப்பராக இருக்குங்க. Saree number 4.
போத் சைடும் உங்களுக்கு சேம் பார்டர் வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய அது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். அடிதூள் ஆஃபர் தான். என்னது குபேரப்பட்டு 550 ரூபாயான்னு ஆச்சரியமாக நீங்கள் கேட்குற அளவுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸ் அண்ட் பல்லு அண்ட் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் காசு வந்துட்டு ஒரு 30 ரூபா ரிடக்ஷன் பண்ணி கொடுப்பேன். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 4. ஸோ இதே பேட்டர்லாம் உங்களுக்கு க்ரீன் வித்து ஆரஞ்சு கலர், ரொம்ப அழகான க்ரீன், ராமா க்ரீன் சூப்பராக இருக்கும். இதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் செம்ம நீட்டான ஒரு சாரி. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குபேரப்பட்டு சாரி நம்பர் 5, 550 ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீ வந்து நான் ஷிப்பிங் ஃப்ரீ அப்படிங்கிறது தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரிக்கு மட்டும்தாங்க. அதர் ஸ்டேட்னா கண்டிப்பாக ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. ஆஃபர் ரேட் வந்துட்டு அதே மாதிரி ரெண்டு சாரி எடுத்தால் ஷிப்பிங் ஃப்ரீ அப்படிங்கிறது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம இந்தியா போஸ்ட்டில் சென்ட் பண்ணுறோம், அது வந்து ஜிஎஸ்டிலேருந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஷிப்பிங் நம்ம அந்த ஷிப்பிங் சார்ஜ் கூட நம்ம மார்ஜினாக வைக்கிறது இல்லை. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பிங்க் அண்ட் ராமா க்ரீன், அழகான ஒரு பிங்க் கலர் வித் ராமா க்ரீனில் பார்டர் வந்துடுது. சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. இது வந்து ராமா க்ரீனுங்க. Saree number 6. Saree number 7 பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஆரஞ்சு கலர், ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர் கலர் காம்பினேஷன், வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலர் ரெட் கலரில் ஆரஞ்சு ரெட் மாதிரி இருக்கும். ரெட்டும் இல்லை ஆரஞ்சும் இல்லை. ஸோ ஆரஞ்சு ரெட் மாதிரி இருக்கும் மிங்கிளாகி. Saree number 7. Saree number 8 வந்து ஒரு purple colour with blue, Rama blue, அழகான பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து இந்த மாதிரி கட்டம். ஸோ இதுதான் ப்ளவுஸ். 550 தாங்க உங்களுக்கு. அவ்வளோ அழகான சாரீஸ். லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை விட இது இன்னுமே சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. லாஸ்ட் டைம் நம்ம ஒரு ப்ரைஸுக்கு போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், 550. ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 500 அப்படின்னு சொல்லி, ரெண்டு சாரினா வாங்கினீங்கன்னா 500 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். ஸோ அது வந்துட்டு நல்லா, அதை விட இது இன்னுமே சூப்பரான குவாலிட்டி தான் அது. பட் இந்த சாரி வந்துட்டு 550 தான் உங்களுக்கு. ரெண்டு சாரியாக வாங்கினீங்கன்னா ஒரு ஷிப்பிங் காஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 30 ரூபாய் வேணால் நான் ரிடக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். அழகான Rama blue with pink colour combo சூப்பராக இருக்குது. இதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பரான ஒரு சாரி தான் இதுவும். கலர்ஃபுல்லாக இருக்குங்க, எல்லா சாரியுமே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாரி ஃபுல்லாக செம்ம சூப்பராக இருக்குது. Saree number 9.
Saree number 10 பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் வித் பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. சாரி நம்பர் 10 நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 11 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு bottle green with orange colour, குபேரப்பட்டு தான் இதுவும். ஸோ டிசைன்ஸ் எல்லாமே சேம். இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே டிசைன் சேம் தான். ஸோ அடுத்து வரப்போகிற டிசைன் தான் கொஞ்சம் மாறி வரும். இதெல்லாம் கட்டிங்கில் போயிடும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு, rich rich blouse and rich rich பல்லு வந்துடுது உங்களுக்கு. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாஃப்டான ஒரு குபேரப்பட்டு சாரி தான் உங்களுக்கு. செம்ம ஆஃபர் ப்ரைஸுங்க. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக கிஃப்ட் பண்ணிடுங்க. சாரி நம்பர் 11. ஸோ அவ்வளோ ஒர்த்தபிள் தான் இது உங்களுக்கு இந்த அமௌண்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் 12 பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ப்ளூ, ராயல் ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் மாதிரி வந்துடுது. அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் கலர் ஒரே மாதிரி வந்தது. டிசைனும் அழகான கும்பம் டிசைனில் உங்களுக்கு பல்லு வந்துடுதுங்க பிங்க் கலரில். அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ், வாவ், சூப்பரான ஒரு ப்ளவுஸ். பிங்க் கலரில் உங்களுக்கு ரொம்ப அழகான ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க. புட்டாஸ் டிசைன்ஸோட செம நீட்டாக இருக்குங்க. Saree number 12. Next அதே டிசைனில் 13 நல்ல ஒரு நாவல் பழ கலர் வித் அதை மெரூன் கலர் மாதிரி இருக்கும், கலந்த மாதிரி இருக்கும், மெரூன் கலர் கலந்த மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு ரொம்ப அழகான ப்ளவுஸ் பீஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. பல்லு இதுதான் பல்லு, கும்பம் டிசைன் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக இருக்கும். குபேரப்பட்டு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். சாரி நம்பர் வந்து 13. 14 வந்துட்டு சேம் அதே டிசைன் தான் உங்களுக்கு. செக்குடு பட்டனில் தான் வருது. அழகான ஃப்ளோரல் டிசைன் தான், குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. ரொம்ப அழகான ஸ்மால் சைஸ் பார்டர் தான் வந்துடுது உங்களுக்கு. இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இது வந்து ப்ளவுஸ், பியூட்டிஃபுல்லான க்ரீன் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குங்க. Saree number 14. Saree number 15 பார்த்தீங்கன்னா ஒரு purple colour with blue colour combination வேறு லெவலில் இருக்குது. அட்டகாசமாக இருக்குது. சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. இது வந்து சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ்.
Saree number 15. Saree number 16 பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் வித் ஆரஞ்சு கலர், ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் தான், இந்த மாதிரி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வாக இருக்குது உங்களுக்கு. டிசைன்ஸை ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம மாசாக இருக்குங்க. இதில் எந்த சாரியுமே ஏதாவது ஒரு சாரி எடுத்துக்கோங்க, ஏன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. 16, saree number 16. 17 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான இந்த மாதிரி ஃப்ளோரல், அதாவது டிசைனே உங்களுக்கு சூப்பராகும், நல்ல ரிச்சாக இருக்கும். ஹெவி டிசைன், இதெல்லாமே heavy design. Rama blue with pink colour combination. Blouse இது கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பிங்க் கலரில் பல்லு வந்துடும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்ங்க, அடிதூள் ஆஃபர் தான் இது. சாரி நம்பர் 17. இது வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு லைட்டாக தெரியும். ராமா ப்ளூ சூப்பராக இருக்கும். 18 வந்துட்டு க்ரீன், க்ரீன் கலரில் சூப்பராக இருக்கும். நல்லா டார்க் க்ரீனில் ஆரஞ்சு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர் வந்துட்டு சூப்பராக இருக்குது. தக தகன்னு ஜொலிக்கும் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. Saree number 18. Saree number 19 பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் பர்பிள் கலரில் ரொம்ப அட்டகாசமான ஒரு colour combination, super colour combo and பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் இந்த சாரிக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இது வந்து ப்ளவுஸ் அண்ட் பல்லு இருக்கும் இந்த சாரிக்கு. இது வந்து பிளைனாக வர்றது, உள் சுற்றுல ஒரு ஹாஃப் மீட்டர் கூட வராது. இது வந்து பல்லு. எல்லா சாரியுமே ஃபண்டாஸ்டிக்கான ஒரு சாரி கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் அகைன் அகைன் கிடைக்காது. Saree number 19. Saree number 20 நல்ல அழகான ஒரு Rama green with red colour combination சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்காங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. ஒரு மாதிரி ஆரஞ்சு ரெட்டு மாதிரி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பல்லுவும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ எல்லா சாரியும் ஓப்பன் பண்ண வேண்டியதில் நினைக்கிறேன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number 20. 21 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ப்ளூ, ஒரு காப்பர் சல்பேட் ப்ளூ, ஒரு இல்லாத ராமா ப்ளூ சொல்லலாம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பிங்க் கலரில் பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன், செக்குடு பேட்டர்ன் மாதிரி இருக்கும். மைல்டாக அந்த டிசைன் தெரியும். பிங்க் கலரில் பார்டர் அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ்.
சூப்பரான ஒரு சாரிங்க. சாரி நம்பர் 21ங்க. 21. 22 பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் ஆரஞ்சு கலரில் அட்டகாசமாக இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன், சூப்பர் டிசைன் வந்துடும். வேறு லெவலில் இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். சின்னதாக ஏதாவது மைல்டாக ஏதாவது மிஸ்டேக் இருக்கலாம், பெருசாக இந்த டேமேஜஸும் இருக்காது. ஏன்னா ஆஃபர் ப்ரைஸ்லாம் நம்ம ரிட்டன் எடுத்துக்கிறது இல்லை. உங்களுக்கு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே 1500 ரேஞ்ச் உள்ள சாரி கலெக்ஷன் தான். நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்து ஹாஃப் ப்ரைஸ் கூட இல்லை, அதுலேயும் கம்மியான ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிங்க் அண்ட் க்ரீன் கலர், இந்த மாதிரி ஹெவி டிஷ்யூவில் வரக்கூடிய ஜரி பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இதில் உருவம்லாம் இருக்க மாதிரி தெரியல. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். பிங்க்கெல்லாம் சூப்பரான ஒரு பிங்க்குங்க, நல்லா அழகாக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளூ ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Rama green. Saree number 23. 24 வந்துட்டு நல்ல ஒரு க்ரீன் வித் ஆரஞ்ச் ரெட்டு அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தக தகதகன்னு இருக்கும், ஜொலிக்கும். குபேரப்பட்டுனாலே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம மாசான ஒரு சாரிங்க. 550 மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். சாரி நம்பர் 25 அழகான ராமா க்ரீன், ராமா ப்ளூ கூட சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது சாரி. அண்ட் பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துட்டு அண்ட் பல்லுவும் வந்துடும் உங்களுக்கு. ஓப்பன், இதுதாங்க ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. Saree number 25. 26 நல்ல ஒரு எல்லோ வித் ரெட் கலர், ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு சாரி. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக் டிசைன் உங்களுக்கு தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மைல்டாக இருக்குது, ரொம்ப தோகையை உரிச்ச மாதிரி சூப்பராக இருக்கும். போத் சைடுமே உங்களுக்கு ரெட் கலரில் பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த குபேரப்பட்டு வந்து சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு அழகான பல்லு, சூப்பரான பல்லு அண்ட் ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ப்ளவுஸ் பீஸோடு கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குங்க. சாரி எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
Saree number 26 பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. 27 ஒரு சாஃப்டி சில்வரில் இதில் பீகாக் டிசைன் போட்டிருக்கு. வாவ், நல்ல ஒரு லைட்டான ஒரு ஆரஞ்சில் தகதகன்னு ஜொலிக்குது. ஹார்ட் டிசைன் போட்டிருக்கு. அண்ட் பார்டர் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ஒரு மெரூன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது. டாப்பில் பாட்டம் வந்துட்டும் தான் உங்களுக்கு பார்டர் வந்துருக்கு. தக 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 தகன்னு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. பீகாக் டிசைன் போட்டிருக்கு. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ரிச் ரிச் பல்லு இருக்கும் உங்களுக்கு. டசல் ஒர்க் கூட வந்துடுது. Saree number 27 blouse contrast கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. 27 beautiful saree. 28 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாஃப்ட் சில்க் தான் இதுவும். போத் சைடும் ரொம்ப இதெல்லாம் 2000 ரேஞ்ச் உள்ள சாரி தான். இந்த மாதிரி பார்டர் வந்து உங்களுக்கு ஜரியில் வந்துடும். ஹெவி புட்டாஸ், 1000 புட்டாஸ், பிங்க் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வேறு லெவலில் இருக்குது. பல்லு நல்லா ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு. அண்ட் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஹெவி புட்டாஸுங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுதுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் சில்க்குங்க. ஜாலர் ஒரு கூட வந்துடுது உங்களுக்கு. இந்த சாரியோட நம்பர் வந்துட்டு 28 பிங்க் கலருங்க. நல்ல ஒரு அழகான லைட்டான ஒரு பிங்க்கு. 29 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு dark rani pink with mustard yellow சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஹெவி புட்டாஸ் பார்டர் வந்துடுது உங்களுக்கு. இதெல்லாம் 2000 ரேஞ்ச் உள்ள சாரி. பல்லு ரிச் ரிச் பல்லு. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளைனாக வந்துடும். ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும், பார்டர் வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது saree. Saree number 29. Wow, Kanchipuram பட்டு சாரிக்கே டஃப் கொடுக்கும். ஸோ அந்த பேட்டர்ன் தான் இது எல்லாமே. 29 ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். 30 ஒரு குபேரப்பட்டு சில்வரில் வந்துடுது. ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன் இது சூப்பராக இருக்குது. செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் இல்லை, செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். பார்டர்லெஸ் கலெக்ஷன் தான் இது. வாவ், பல்லு ரிச் ரிச் பல்லு வித் ஜாலர் கூட வந்துடுது உங்களுக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளைனாக வரும். நீங்கள் ஆரி ஒர்க் ஏதாவது பண்ணி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி சில்வரில் உங்களுக்கு சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. ஓப்பன் பண்ணியாச்சு. Saree number 30. Saree number 30.
31 பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கு பிங்க், அதில் சில்வர் தான். இதுவும் சூப்பராக இருக்குங்க. செல்ஃப் டிசைனில் பார்டர் வந்துடுது டாப்பில். பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலரில் நேவி ப்ளூவில் பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 31 நல்லா தக தக தகன்னு இருக்குது. அவ்வளோ சாஃப்டான ப்ளவுஸ். இது வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லும் வந்துடும். வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. செம்ம மாசான ஒரு சாரி. இதில் எந்த சாரியுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு விதத்தில் அழகுங்க. சாரி நம்பர் 31 பின்னி பட்டு, 1500 ரேஞ்ச் உள்ள பின்னி பட்டு. Green with red colour maroon colour combination. Saree ஃபுல்லாக இந்த மேங்கோ புட்டோஸ் வந்துடும். சரிங்களா? இது வந்துட்டு டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி வந்துடும். பின்னி பட்டு சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வித்து ஹேண்டுக்கு இந்த மாதிரி ஸ்லீவுக்கு பார்டர் கொடுத்துருவாங்க. சூப்பரான சாரி, 1500 உள்ள சாரி. இதில் என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குன்னா, இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு லைட்டாக கலர் ஃபேடு தெரியுதுங்களா? ஒரே ஒரு லைன் மட்டும்தான் இருக்கும் லைட்டாக, அதுவுமே தெரியாது உங்களுக்கு. ஸோ இங்கே மட்டும்தான் ஜஸ்ட் ஒரு வீடியோவில் கூட தெரியல பாருங்கள். ஸோ லைட்டாக ஒரு கலர் ஃபேட் மட்டும் இருக்கும், பெருசாக எந்த டேமேஜஸ் இல்லை. Saree number 32 beautiful saree. 33 பார்த்தீங்கன்னா இதே சேம் பேட்டர்னும் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். வீடியோவில் இப்போ போட்டிருக்கோம். பட் அதில் பார்டர் கலர் வேறு இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பரான சில்வரில் உங்களுக்கு ரொம்ப அழகான சாரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. இதுலேயும் பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. தக்க தக்க தக்கன்னு இருக்குங்க, ஜொலிக்குதுங்க. இது வந்து பாட்டமில் வரக்கூடிய பார்டர், டாப்பில் வந்து செல்ஃப் டிசைன்லேயே வந்துடுது. சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 33. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. நீட்டாக இருக்குங்க. சாரி வந்துட்டு செம்மையாக இருக்குங்க. 33 550க்கு உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஆஃபர் அவ்வளோ அடிதூள். இன்னும் ஆடி மாதமே வரல, நம்ம ஆஃபர் அப்போவே ஆரம்பிச்சிட்டோம். ஒன் மந்த் பிஃபோரே நம்ம ஆஃபர் ஆரம்பிச்சிட்டோம். அதாவது இப்போ சொல்கிறேன், ஆடி மாதத்துக்கு முன்னாடியில் இப்போது இதுக்கு முன்னாடியே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இனிமே நம்ம ஆஃபர் போட்டு கிட்டத்தட்ட இப்போ 1 or 2 மந்த்தாக நம்ம ஆஃபர் ப்ரைஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு விடாமல் நம்ம சேனலை பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். இன்னும் முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக பல்லு நல்லா ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு நேவி ப்ளூவில் பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித்து நேவி ப்ளூவில் பார்டர் அண்ட் சூப்பரான ப்ளவுஸ். அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கும் சில பேர் வந்துட்டு ப்ளைனாக விரும்புவாங்க. சூப்பராக இருக்கும். ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு இந்த சாரிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் சில்க் தான், குபேரப்பட்டு. 34 சாரி நம்பர் 34.
ஸோ ஆடி மாதம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஆஃபர் ப்ரைஸ் ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஆடி வந்தால் இன்னும் ஆஃபர் அள்ளிட்டு போகும். ஸோ விடாமல் நம்ம வீடியோ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வீடியோஸ் டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இது வந்து ஒரு ராமா க்ரீனில் அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி ஒர்க்கு தாங்க. சாரி ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கிடையாது, செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. தக்க தக்க தகன்னு ஜொலிக்குது சாரி. நல்லா கோல்ட் ஜரி ஒர்க்கில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. இது வந்துட்டு ஸ்லீவுக்கு வந்துடும். அண்ட் ரிச் ரிச் பல்லு, சூப்பரான ரிச் பல்லு, செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான். அட்டகாசமான ஒரு கலெக்ஷன். எல்லா சாரியுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சாரி நம்பர் 36. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் லைட் பிங்க் ஷேடில் செக்குடில் வந்துடுது. தக்க தக தகன்னு இருக்குது பாருங்கள். சாரி வந்துட்டு நல்லா ஷைனிங்காக இருக்குது உங்களுக்கு. டாப்பில் வந்துட்டு செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பிக் பார்டர் வந்துடுது. அண்ட் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடுது. சாரியில் சூப்பர்வான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் கொடுத்துருப்பாங்க. காமிச்சிடுறேன். வாவ், நல்ல ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸ், ஃப்ளோரல் டிசைனில் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். சாரி வந்துட்டு நீட்டாக இருக்கும். யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். அவ்வளோ குவாலிட்டி உள்ள சாரீஸ் தான் எல்லாமே. சாரி நம்பர் 36, 550க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் அடுத்து கிடைக்கவே கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு blue, navy blue with pink கலரில் அது இன்னுமே சூப்பராக இருக்குது. பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். பார்டரும் உங்களுக்கு பிங்க் கலரு, பல்லுவும் பிங்க் கலரில் வந்துடும். டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் டிசைன் வந்துடும். Beautiful saree. Saree number 37. 38 பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி ஒர்க் உள்ள சாஃப்ட் சில்க் தான் இது. சூப்பராக இருக்குது. ஹெவி ஒர்க்கு தான் உங்களுக்கு, நல்ல ஹெவி ஒர்க்கு தான். Full and full zari work தான் உங்களுக்கு. நல்ல ஒரு க்ரீன் தக தகன்னு ஜொலிக்குது உங்களுக்கு. இந்த சாரி வீடியோவில் நேராக பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் வித் பிங்க் கலரில் அழகாக இருக்குது. பார்டர் டிசைனுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள், அவ்வளோ அழகான ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு சாரிக்கு. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ஜொலிக்குதுங்க. இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். பியூட்டிஃபுல் சாரீஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அகைன் இந்த ஆஃபர் கிடைக்குமான்னு தெரில. சாரி நம்பர் 38 இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாரி நம்பர் 39. இது க்ரீம் கலரில் சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். இது எம்போஸ் டிசைன். சாரி ஃபுல்லாக எம்போஸ் டிசைன் வரும். அண்ட் பார்டர்லெஸ் கலெக்ஷன். இந்த பார்டரில் வந்து இந்த மாதிரி புட்டாஸ் ரவுண்ட் டிசைன் வருது இல்லைங்களா, இது ஃபுல்லாக சில்வர் ஜரி மாதிரி வரும் ஆன்டிக்கில். அதில் வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நல்ல சில்வரில் உங்களுக்கு தக தக தகன்னு உங்களுக்கு பல்லு வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ், பிங்க் கலரில் ப்ளவுஸ். இது வந்து ஸ்லீவுக்கு வந்துடும் உங்களுக்கு.
இது வந்து நீங்கள் ஜாலர் வச்சுக்கலாம். அந்த நாட்டட் வந்து நீங்கள் போட்டுக்கலாம் சாரீஸ்க்கு, அந்த கேப் இருக்கிறதுல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love support friends. Beautiful sarees miss பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் அகைன் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆஃபர் வரும். பட் சேம் இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான். Saree number 39.